சிங்கிச்சா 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 அப்படின்னு ஆடிச்சான். அந்த மாதிரி இருக்கு கதை. எப்பா சவுண்டு ஃபுல்லாக தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஊக்கு எழுந்திருச்சிங்கன்னா அந்த அங்கே ஏதாவது ஊக்கு இருக்கா? எழுந்திருச்சிங்கன்னா எடுத்து கொடுங்க. நான் இது காற்றுல பறக்குது புடவை. இல்லைன்னா அது மேலே இருக்கும் பாருங்க, அது மேலே, அது மேலே, ஃப்ரிட்ஜு மேலே, ஃப்ரிட்ஜு மேலே. ஹாய் வாங்கப்பா. சாரி, வேலை வாங்குறதுக்கு சாரி. ஹாய் ஹாய், யார் அது? வாருங்கள் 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 வாருங்கள். Come back come back come back come back come back come back come back. யாரோ லைக் போட்டிருக்கீங்க, thank you. Like போட்டதுக்கு நன்றி. ஆனால் அப்படியே வாங்க லைவ்ல என்கிட்ட பேசுங்க. ஓகே, பேசினாலும் சந்தோஷம். யார் அது? லோகேஷா? தம்பி லோகேஷு வாங்க. 3 நாளாக நான் உடம்புக்கு முடியல, வர முடியல லைவுக்கு. வாங்க பேசுவோம். வாருங்கள் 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 வாருங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஐயோ, கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்ன கமெண்ட்டை காணும்? லைக்கை மட்டும் போட்டிருக்கீங்க, கமெண்ட்டை காணும்ப்பா. கமெண்ட் பண்ணுங்கப்பா. வணக்கம் அம்மா, அப்போ அப்போ அம்மோ அக்கோ கோபிகா செல்லம். இப்போ அடுத்தது ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கோபிகா செல்லம் ஆட் பண்ணிட்டியாடா தம்பி? ஆயா அத்தை இரவு வணக்கமா. முருகா, நீ கமெண்ட் பண்றது தப்பா விழுவுதே ஏன்? அத்தை தானே சொல்லணும், அது என்ன ஆயா அத்தை?
ஏன் ஃபோன் பண்ணல, ஒன்றும் பண்ணல? ஆ.
மாமா கேட்குறாரு பாரு முருகா, ஃபோன் பண்றது இல்லையா, லைவுக்கு வர்றது இல்லையா, ஏன் என்ன ஆச்சு முருகனுக்கு?
ஆ. மாமா அத்தைய மறந்துட்டியா?
மாமா அத்தையே மறந்துடுச்சா முருகன்னு கேட்குறாரு. பதில் சொல்லு. நல்லா இருக்கியா முருகா?
அதெல்லாம் நல்லா இருக்கா பொண்ணு? பேத்தி எப்படி இருக்கு?
அத்தை மாமா நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அவ பயங்கரமானவ அம்மாவோ. அப்படியா? சரி பையன் அப்படி சொல்ற. என் பொண்ணை பார்த்து என்ன சொல்ற? முருகா என்ன கமெண்ட் பண்றதில்ல, லைவுக்கு வர்றதில்ல, கால் பண்றதில்ல, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க முருகா? மருமையனே சவுண்டை கம்மி பண்ணி.
யாரும் பயங்கரமானவன் போட்டிருக்கான்.
அந்த பொண்ணு கோபிகாவை சொல்லுது. பா கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
முருகா கனகா எப்படி இருக்கு?
கனகா இல்ல, கங்கா.
கங்கா சாப்பிட்டியா அம்மா?
சாப்பிட்டியா அம்மாவோ அப்பாவோ அப்பாவோ அம்மாவோ? என்ன சாப்பிடலப்பா, இனிமேதான் சாப்பிடணும்ப்பா.
இன்னும் சாப்பிடல.
நீ சாப்பிட்டியா லோகேஷ்? ஹாய் அண்ணா, விஜயகுமார் அண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் விஜயகுமார், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அம்மா அனல் காத்து வருதுப்பா வெளியில இருந்து.
சொல்லு கொஞ்சம் ரிட்டன்மா சொல்லு கடவுளை குத்துங்க, கடவுளை குத்துங்க.
சொல்லு கொஞ்சம். என்னது? எட்டாங்கம்மா சொல்.
கொஞ்சம் ரிட்டா தன் சொல்லு. முருகா போடுறதா சொல்லு கொஞ்சம் ரிட்டன்மா சொல்லு கடவுளை குத்துங்க,
ஆ கடமை.
கடவுளை குத்துங்க. என்ன முருகா என்ன போட்டிருக்க?
ஏய் கமெண்ட்டை ஒழுங்கா படிச்சு பார்த்து போடு முருகா. கமெண்ட் எல்லாம் தப்பு தப்பா உழுவுது பாரு. இரவு வணக்கம். நலம் நலம் நலம்.
ஹரி ஆவல் சாப்பிட்டாச்சா?
ஹரி ஆவல். சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல விஜயகுமார்.
விஜயகுமார்
நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க நலமா தான் இருக்கோம். ஒரு 3 நாளா கொஞ்சம் ஃபீவர், உடம்பு சரியில்லை. 3 நாளா லைவுக்கு வரல. இன்னைக்கு தான் வந்திருக்கேன் லைவுக்கு. முருகா கமெண்ட் நல்லா படிச்சு போடு. சொல் ரிப்போரா இருந்தா என்னங்க?
செல்பேரா சரி முருகா, சரி முருகா.
ஓ செல்லு ரிப்பேரா? அத்தை 3 நாளா ஆச்சு லைவ் வந்து. அத்தைக்கு உடம்பு சரியில்லை.
இந்த லோகேஷ் பிள்ளை வராது, ஒழுங்காவே கமெண்ட் பண்ண மாட்டான்.
விஜயகுமார் என்ன பண்ணுறாரு?
விஜயகுமார் தெரியலையே, கமெண்ட்டை காணுமே. கமெண்ட் பண்ணுங்கப்பா.
விஜயகுமார் பிரதர் எப்படி இருக்கீங்க?
அத்தை உங்களுக்கு உடம்புக்கு என்ன? ஃபீவர்ப்பா, ஃபீவர் 3 நாளா ஃபீவர், கோல்டு, சளி பிடிச்சிட்டு ஃபீவர் 3 நாளா. இன்னைக்கு தான் ஃபீவர் கொஞ்சம் இல்லை, கோல்டு மட்டும் இருக்கு. உங்க ஊர்ல ஆடி
உங்கள் ஊரில் ஆடி 18 என்ன விசேஷங்கள்?
என்ன விசேஷங்கள்? வீட்டில் சாமி கும்பிடுவோம்.
கோயில் கோயிலாக கூழ் ஊற்றுவாங்க.
ஆஹ, ஆடி 18ல நாளைக்கு ஆடி பெருக்கு.
அதான் ஊற்றுவாங்க, வீட்டு வீட்டுக்கு ஊற்றுவாங்க.
கூழெல்லாம் நாளைக்கு கூழ் ஊற்ற மாட்டோம்.
ஒவ்வொருத்தர்
ஆடி பெருக்குக்கு எப்படிங்க ஊற்றுவாங்க?
ஊற்றுவாங்கம்மா.
வெள்ளிக்கிழமை ஊற்றுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஊற்றுவாங்க.
ஒவ்வொருத்தர் நேர்ந்துருப்பாங்க வீட்டில் ஊற்றுறீங்க.
அதாங்க ஞாயிற்றுக்கிழமை ஊற்றுவாங்க. ஆடி மாதம் கூழ் ஊத்துறதான். நாளைக்கு ஆடி பெருக்கு, 18ஆம் பெருக்கு.
அதுக்கும்
அதுக்கு வந்து வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. வீட்டில் இந்த மஞ்சள் கயிறெல்லாம் இது பண்ணி எல்லாரும் கழுத்தில் கட்டிக்குவாங்க. கங்கா தேவிக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்க. அத்தை மாமா நாளைக்கு ஆடி 18 ஊர்ல திருவிழாவில் வாங்க ஊருக்கு.
சரிங்க சரிங்க.
அப்படியா? ஓகே ஓகே, சந்தோஷம். எனக்கு சேர்த்து சாமி கும்பிடுங்க எங்களுக்கும்.
விஜயகுமார் சரிங்க சரிங்கன்னு போட்டிருக்காரு.
விஜயகுமார் உங்களுக்கு இல்லை, விஜயகுமார் சரிங்கன்னு போடல. சரிங்க சரிங்க.
ஆமாம், கீழே
லோகேஷ் ஆடி 18 முன்னிட்டு கோல்டு உந்துவார்கள். என்னது
கூழ் கூழ் ஊற்றுவார்கள். கூழ் கூழ்.
கூழ் ஊற்றுவார்கள்?
ஆமாம் ஆமாம்,
தெரியலையே,
கூழ் ஊற்றுறாங்கன்னு சொல்கிறாங்கம்மா. ஆமாம்மா, கூழ் தான் ஊற்றுவாங்க வீட்டு வீட்டுக்கு.
என்ன புதுசா இருக்கு.
இங்கே ஊற்றுவாங்க இந்த ஊரில்.
எப்போ ஆடி மாசத்துல ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டுக்கு வீடு கூழ் ஊற்றுவாங்க. ஆனா ஆடி 18க்கு வீட்டுல சாமி கும்பிடுவாங்க. மஞ்ச கயிறு, தாலி கயிறு.
இங்கே இங்கே அப்படி தான் பண்ணுறாங்க ஒவ்வொரு வீட்டில்.
அப்படியா?
ஆமாம்,
தெரியல. இது நம்ம பாரம்பரியமா பண்றது வந்து ஊர்ல எல்லாம் ஆத்துல போய் கங்காவுக்கு வந்து மரியாதை செலுத்துவோம். எங்க ஊர் பக்கம்லாம் ஆத்து இருக்கு. அப்புறம் புதுசா கல்யாணம் ஆனவங்கெல்லாம் தாலி பிரிச்சு கோத்து போடுவாங்க எங்க ஊர் பக்கம். இங்கேயும் கோவில்ல போய் தாலி பிரிச்சு கோத்து போடுறாங்க. வீட்லயே தாலி பிரிச்சு கோத்து போட்டுக்குவாங்க. புதுமண தம்பதிகளுக்கு பண்ணுவாங்க. எங்க ஊர்ல ஆடி வரட்டும் கூழ் ஊற்றுவார்கள்.
இந்த ஊரில் ஆடி போட்டு கூழ் ஊற்றுவாங்க.
அப்படியா?
ஆமாம்,
ஆ, சரி சரி சரி. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பழக்கம்.
விஜயகுமார் அண்ணா, விஜயகுமார் எப்படி சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு. என்ன பண்றீங்க? என்ன சாப்பாடு? சரிங்க. லோகேஷு கமெண்ட் பண்ணு, அம்மாவை டென்ஷன் படுத்தாதடா. சேலத்தில் எல்லாம் ஆடி மாசம் பயங்கரமான விசேஷங்கள் எல்லாம்
சேலத்தில் எல்லாம் ஆடி மாதம்தான் பயங்கரமான விசேஷங்கள். எல்லா இடத்திலும் கூழ் ஊற்றுவாங்க.
ஆமா, இங்கேயும் நல்லா கூழ் ஊத்துறாங்க. ஆடி மாசத்துல வீட்டுக்கு வீடு வேண்டிக்கிட்டு கூழ் ஊத்துவாங்க. கோவில்ல கூழ் ஊத்துவாங்க. இந்த 2 வாரத்துக்கு முன்ன இங்க உள்ள கன்னியம்மன் கோயில்ல கூழ் ஊத்துனாங்க. நாங்க கூட கேழ்வரகு இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். வீட்டில் வேண்டிக்கிட்டு இருக்கிறவங்க வீட்டுக்கு வீடு கூழ் ஊற்றுவாங்க. நல்லா வெறும் கூழு தான். எங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி தெரியுமா? கஞ்சி காய்ச்சி ஊத்துறது. ஆடி மாசத்துல கஞ்சி காய்ச்சி ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க. கஞ்சினா நொய் இருக்கு இல்லையா? நொய்யை நல்லா வேக வச்சு அதில் தேங்காய் திருவி போடுவாங்க. உப்பு போட்டு தேங்காய் திருவி போட்டு, உப்பு போடுவாங்களா உப்பு போட மாட்டாங்களான்னு தெரில, ஞாபகம் இல்லை. தேங்காய் திருவி போட்டு முருங்கைக்கீரை சுண்டி அதுக்கு மொச்சக்கொட்டை கருவாடு போட்டு வச்சு கோவிலில் ஊற்றுவாங்க. கஞ்சி காய்ச்சி ஊற்றுறதுங்குவாங்க எங்கள் ஊர் பக்கம். அது அமிர்தமாக இருக்கும். அந்த கஞ்சியில், அந்த பச்சரிசி நொய் கஞ்சியில் அந்த தேங்காய் திருவி போடுவாங்க பார்த்தீங்களா? அடாடாடாடாடாடாடாடா, இப்போ நினச்சாலே நாக்கு ஊறுது எனக்கு. இன்னைக்கு இரவு கோவில் சாப்பாடு போட்டாங்க, அன்னதானம், அது சிறப்பாக சாப்பிட்டோம்.
இன்று இரவு கோயிலில் சாப்பாடு போட்டாங்க. அன்னதானம் சிறப்பாக சாப்பிட்டேன். Okay okay okay, thank you thank you.
super.
கோயிலில் சாப்பிட்ணும் மெயினாக.
கோவில்லெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதே ஒரு அமிர்தம் தெரியுமா? டாடாடாடா. எங்க அம்மாவை
ம்.
மாரியாத்தா மாதிரி தான் இருக்கு.
அம்மோ கூழ் கொடுங்க.
அப்படியா? நம்மோ கூழு குடுங்க. வாடா தம்பி, உனக்கு கூழு காய்ச்சி ஊத்துறேன்.
விஜய் மினி சின்ன
தவறா
லைவ்.
லைவ் வராங்களான்னு கேட்குறியா? வருவாங்கப்பா.
கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்காப்பா.
மினி வீட்டுக்காரருக்கு ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால ஒழுங்கா லைவ் வர்றதில்ல. அதுவும் நான் 3 நாளாக லைவ் போடலை. 3 நாளாக ஆச்சு. இன்னைக்கு நைட்டு 3 நாளாக ஆச்சு. பகலில் 2 நாள் ஆச்சு லைவ் போட்டு. இன்னைக்கு போட்டேன் லைவ் பகலில்.
தங்கா பேத்தியெல்லாம் எப்படிப்பா இருக்கு?
இன்னைக்கு தான் லைவே போட்டிருக்கேன். கங்கா, உன் பொண்ணு எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பேசுனா இருமல் வருது.
இது
தலைவலி வேற வருது. இந்த 2 காது அடைச்சிருக்குப்பா.
உங்க புண்ணியத்துல மாமா புண்ணிய குடிக்கிற நான் நல்லாவே இருக்காங்க.
ஆமாம், நல்லாவே இருக்கிறேன். அவங்க ஆசீர்வாதம் எனக்கு உண்டு.
அவங்க ஆசீர்வாதத்துல எனக்கு உண்டு எனக்கும். நம்ம புண்ணியம் இல்லடா தம்பி, முருகா கடவுள் புண்ணியம். யாரு போன் வருது? ஐயா, ஒரு நிமிஷம்.